அன்புடையீர் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். என்னுடைய பேர் ரா. மகேந்திரன். அக அமைதி தியானத்தில் நம்ம வந்து Aana Pana Sathi, விபாசனா என்ற இரண்டு தியான முறைகளை கற்றுக்கொள்ளும். உங்களுக்கு தெரியும், பிப்ரவரி மாதத்தில் மொத்தமாக முப்பது வகுப்புகள் திட்டமிடப்பட்டிருக்கு. இதில் அனைவரும் கலந்து கொள்ளக்கூடிய பயிற்சி வகுப்புகள் பத்து நாள் பயிற்சி வகுப்புகள் ஏழு பிப்ரவரி அன்னைக்கு காலையில் ஐந்து மணிக்கு துவங்குது. அதே போல் அனைவரும் கலந்து கொள்ளக்கூடிய ஐந்து நாள் இணையவழி தியான பயிற்சி வகுப்புகள் இருபத்தொன்று பிப்ரவரி காலை ஐந்து ஐந்து மணிக்கு துவங்குது. சரியா? இதை தவிர்த்த அனைவரும் கலந்து கொள்ளக்கூடிய மூன்று நாள் இணையவழி தியான பயிற்சி வகுப்புகள் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளி, சனி, ஞாயிறு முதல் வாரம், இரண்டாவது வாரம், மூன்றாவது வாரம் எல்லா வாரத்துலையும் துவங்குது. இது வந்து ஏழில் முதல் வகுப்பும், அதே போல் பதினாலாம் தேதி அடுத்த மூன்று நாள் பயிற்சி வகுப்பும், அதே போல் இருபத்தொன்னாம் தேதி மூணாவது மூன்று நாள் பயிற்சி வகுப்பும் துவங்குது. இதுதான் வந்து அனைவரும் கலந்து கொள்ளக்கூடிய பயிற்சி வகுப்புகள். பெண்கள் மட்டும் கலந்து கொள்ளக்கூடிய பயிற்சி வகுப்புகள் வந்து திங்கட்கிழமை துவங்குது. இது காலை பதினோரு மணிக்கு துவங்கி நடைபெறுது. இதில் முதல் வகுப்பு வந்து மூன்றாம் தேதி துவங்குது. அடுத்து இரண்டாவது மூன்று நாள் பயிற்சி வகுப்பு வந்து பத்தாம் தேதி துவங்குது. இதுதான் முழு கால அட்டவணை. இதை பற்றி மேலும் தகவல்கள் வேணும், டீட்டெயிலாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன தான் பயிற்சிகள் நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மைடெக் அகாடமி டாட் காம் அப்படின்ற இணைய முகவரி போனீங்கன்னா அங்கே வந்து பிடிஎஃப் இருக்குது. அதை பதிவிறக்கம் செய்து அதில் பார்த்துக்கலாம். எல்லா தகவலுமே இருக்குது. அதில் உங்களுக்கு தேவையான எல்லா டீட்டெயிலுமே அதுக்குள்ளே இருக்குது. சரிதானா? அடுத்து மிக முக்கியமான விஷயமாக இதில் நான் சொல்லிக்கிற விருப்பப்படுறது, இதை துவங்கினதுக்கு முக்கிய காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமூகத்தில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு தியான முறைகள் மிகப்பெரிய அளவில் உதவுன்ற ஒரு முக்கியமான அடிப்படை நோக்கத்தை வச்சு தான் இதை நம்ம துவங்கியிருக்கோம். அதனுடைய பலனை வந்து இந்த நம்ம ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி திரும்ப இது ரீஸ்டார்ட் பண்ணது டேட்டு போன ஆண்டு. நிச்சயமாக நூற்றுக்கணக்கான பேர் அதில் கலந்துக்கிட்டு அதனுடைய தகவல்களை அவங்க பகிர்ந்துருக்காங்க. எல்லாமே டாக்குமெண்டட் இன்ஃபர்மேஷனாக இருக்குது. அது நீங்களும் கலந்து கொண்டு பயன்பெற வேண்டும் என்ற வேண்டுகோளை இந்த சமயத்தை நான் வச்சுக்கிறேன். நம்ம நேரடியாக பயிற்சி வகுப்பில் சந்திப்போம். மேலும் தகவல்களுக்கு நம்மளோட இணைய பக்கத்தை பாருங்கள். கீழே நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், அதை எடுத்து பயன்படுத்திங்க. நம்ம நேரடியாக பயிற்சி வகுப்பில் சந்திப்போம். அதுவரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம்.